அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், சிவனருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நந்தியிலே வலம் வந்திடும் ஈஸ்வரனே, நாகத்தை கழுத்தில் சூட்டும் மகேஸ்வரனே. நந்தியிலே வலம் வந்திடும் ஈஸ்வரனே, நாகத்தை கழுத்தில் சூட்டும் மகேஸ்வரனே. சந்திரனை நீயும் புனைந்துள்ளாய் தலையில், சந்திரனை நீயும் புனைந்துள்ளாய் தலையில். சங்கரனே நீயும் கோவில் கொண்டாய் மலையில், சங்கரனே நீயும் கோவில் கொண்டாய் மலையில். நந்தியிலே வலம் வந்திடும் ஈஸ்வரனே, நாகத்தை கழுத்தில் சூட்டும் மகேஸ்வரனே. சுந்தரனே சுமையிறக்கு சுகத்தை நீயும் வழங்கெமக்கு, சுந்தரனே சுமையிறக்கு சுகத்தை நீயும் வழங்கெமக்கு. தொந்தரவெல்லாம் நீ விலக்கு, தொந்தரவெல்லாம் நீ விலக்கு. எம் தொழில்தனில் லாபம் தனை பெருக்கு, எம் தொழில்தனில் லாபம் தனை பெருக்கு. நந்தியில் வந்திடும் ஈஸ்வரனே, நந்தியிலே வலம் வந்திடும் ஈஸ்வரனே. நாகத்தை கழுத்தில் சூட்டும் மகேஸ்வரனே. சந்தம் இசைத்துணை புகழ்வோம், உன்னால் சம்பத்தினை பெற்று மகிழ்வோம். சந்தம் இசை துணை புகழ்வோம், உன்னால் சம்பத்தினை பெற்று மகிழ்வோம். தந்திரம் செய்வோரை இகழ்வோம், தந்திரம் செய்வோரை இகழ்வோம். உன் தயவால் திறத்துடன் திகழ்வோம், உன் தயவால் திறத்துடன் திகழ்வோம். நந்தியிலே வலம் வந்திடும் ஈஸ்வரனே, நாகத்தை கழுத்தில் சூட்டும் மகேஸ்வரனே. சந்திரனை நீயும் அணிந்துள்ளாய் தலையில், சங்கரனே நீயும் கோவில் கொண்டாய் மலையில். நந்தியிலே வலம் வந்திடும் ஈஸ்வரனே, நாகத்தை கழுத்தில் சூட்டும் மகேஸ்வரனே. நன்றி, வணக்கம்.